அரசியல் களத்திற்கு அன்போடு வரவேற்கிறோம். ஒரு சின்ன குட்டி கதைங்க. ஒரு மாபெரும் அரசியல்வாதி ஒருத்தர் இருந்தார். அந்த இன்னொரு மாபெரும் அரசியல்வாதி, ரெண்டு அரசியல்வாதிகள் இருக்காங்க. தன்னை சுற்றி நம்பிக்கையானவர்கள் தான் இருக்காங்கன்னு நினச்சிட்டு அரசியல் பயணங்கள் போயிட்டே இருக்கு. என்னடா இது, நம்மளை சுற்றி நல்லவங்க தானே இருக்காங்க, விசுவாசிகள் தானே இருக்காங்க, அப்புறம் எப்படி நம்ம விஷயங்கள் வெளியே போகுது அப்படின்றத பற்றி கூட சிந்திக்கக்கூடிய அளவுக்கு காலங்கள் போயிட்டுருக்கு. நம்ம சுற்றி உண்மையான விசுவாசிகள் தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு அரசியல் தலைவர்களுமே நம்பிக்கிட்டே இருக்காங்க. அரசியல் தலைவர்களாக தங்களை நினைத்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள். ஆனால் காலப்போக்கில் தன்னை சுற்றி நல்லவங்க தான் இருக்காங்கன்னு ஒரு நம்பிக்கையோட, விசுவாசிகள் தான் இருக்காங்கன்ற ஒரு நம்பிக்கையோட பயணப்பட்டுட்டு இருக்காங்க இல்லையா? இந்த பயணத்தில் ஆங்காங்கே ஒரு தொய்வு ஏற்படுது. என்னடா இது தொய்வு ஏற்படுதுன்றத கூட சிந்திக்கக்கூடிய மனநிலை இல்லை. ஒரு அரசியல் தலைவர் தன்னை சுற்றி விசுவாசிகள் இருக்கிறார்கள் என்று நம்பிய இரண்டு அரசியல் தலைவர்களில் ஒருவர் மேலே போயிடுறாரு, ஒருவர் கீழே வந்துடுறாரு. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே குழப்பம். என்னை சுற்றியும் ரொம்ப நல்லவங்க தான் இருந்தாங்க, விசுவாசிகள் தான் இருந்தாங்க, உயிரை கொடுக்கக்கூடிய உத்தமர்கள் தான் இருந்தாங்க, அவரை சுற்றி அப்படிதான் இருந்தாங்க. ஆனால் அவர் அடைந்த நிலை வேறு, நாம் அடைந்த நிலை வேறுன்னு சொல்லிட்டு ஒரே குழப்பத்தில் இருக்கார் அந்த அரசியல்வாதி. மேலே போனவர் அதை பற்றி கவலை இல்லை, அவர் போய்கிட்டே இருக்காரு. சிந்தனைகள் எண்ணங்கள் எல்லாமே வேற மாதிரி போயிட்டு இருக்கு, அவர் நேராக போய்கிட்டே இருக்காரு. கடைசியாக பார்க்கும்போது தெரியுது, இவரை சுற்றி விசுவாசிகள் என்ற பேரில் நடிகர்கள் இருந்தாங்க. இல்லாத ஒரு விஷயத்தை இருக்கிறதா சொல்கிறதும், நல்ல ஒரு சக்திகளை கிட்ட நெருங்க விடாமல் பார்த்துக்கிறது. இப்போ ஒரே ஒரு சாம்பிள் தான், ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நாம் இருக்கோம், ஒரு ஆள் இருக்காங்க, அவர்களை சுற்றி இருக்கக்கூடிய அந்த விசுவாசிகள் என்ற ஒரு கூட்டம் உண்மையிலேயே உண்மையிலேயே நல்ல எண்ணங்களோட அவருடைய வளர்ச்சியை பற்றியும் சிந்திக்கக்கூடிய நல்லவர்களாக இருந்தால் மட்டும்தான் அவரை அவர் வந்து எந்த தீய சக்திகளும் அவரை நெருங்க முடியாது. ஒருவேளை சுத்தி துரோகிகள் இருந்தாங்கன்னா நல்ல சக்திகள் நெருங்கவே முடியாது. ஏன்னா துரோகம் செய்யறவனுக்கு துரோகம் செஞ்சு செஞ்சு பழகி இருக்கும். அந்த துரோகத்தின் விளைவாக அவன் பார்த்த பலன்கள் நிறைய இருக்கும். அந்த துரோகம் செய்யக்கூடியவன் இவன் தான் இவன் தான் ஒரு நல்ல எண்ணங்களுடைய ஒரு மனிதர் வந்தானா அவன் சொல்லிடுவான். சொல்லும் போது என்ன நடக்கும்? கண்களை மூடிக்கொண்டு பயணப்படுவது என்பது நேரா போய் ஒரு இடத்துல முட்டுவோம். அது சுவரா இருந்ததுன்னா தலையில வலிக்கும், லாரியா இருந்தானா நம்ம காலி. ஆனா கண்கள் மூடிக்கொண்டு பயணித்தாலும் விசுவாசமான உறவுகள் நம்மை அழைத்து கொண்டு செல்கிறார்கள் என்று சொன்னால் அந்த பயணத்துல ஒரு வெற்றி அடைவோம், நிச்சயமா போக வேண்டிய இடத்துக்கு போவோம்.
கூட இருக்கவங்களை நம்பி பயணப்படுவது என்பது சாதாரண விஷயம் இல்லை. இது ஃபார் எக்ஸாம்பிள் தான் சொன்னேன். என்னன்னு புரிஞ்சுதுன்னா, நல்ல செயல்கள் நல்ல எண்ணங்களோட நம்முடைய தலைவர் நம்ம நமக்கான ஒரு நபர் வளர்ச்சி அடைய வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட உறவுகள் சுற்றி இருக்காங்க அப்படின்னா, இந்த உறவுகளை உடைப்பதற்கு ஒரு தீய சக்தி அங்க வரவே முடியாது. இதுதான் ரியாலிட்டி. அதனால்தான் அவர் வெற்றியை நோக்கிய பயணம் பயணிக்க முடிந்தது. இந்த நபர் தன்னை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் தன்னை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் துரோகிகள் என்பதையே அறியாத ஒரு தலைவன். அந்த தலைவன் துரோகிகள் தான் இருக்கிறார்கள், விசுவாசிகள் இல்லை என்பதை அறிய முடியாத தலைவனால் ஓர் நல்ல உறவை ஏற்றுக்கொள்ள முடியாத மனநிலைக்கு தள்ளப்படுகிறார்கள் இந்த சுற்றி இருக்கக்கூடிய துரோகிகளால். அரசியலில் இது ஒரு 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 அசிங்கமான பயணத்திற்கு நாம் வழிவகுக்க கூடாது. அதே நேரத்தில் இதுதான் இதுதான் சரி, இதுதான் தவறு என்பதை யோசித்து சிந்தித்து முடிவெடுக்கக்கூடிய ஒரு அதிகாரமிக்க தலைவனாக உருவெடுக்க வேண்டும். இந்த இரு நபர்கள் யார் என்று தானே நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். ஒரு உதாரணத்திற்காக கூறிய ஒன்றுதான். இது போன்ற நிகழ்வுகள் அரசியலில் நடந்து கொண்டிருக்கும். தன்னை சுற்றி இருப்பவர்கள் தனக்கு நன்மை பயப்பார்களா தீமை பயப்பார்களா என்பதை அறிய முடியாத தலைவன் ஒருபோதும் தலைவனாக வர முடியாது என்பதை உறுதியாக கூறுகிறோம். நன்றி அருமை உறவுகளை, மற்றொரு நிகழ்வு சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.